Hi friends, welcome to Hike with Sivaji. நாம் இன்னைக்கு Pudukkottai மாவட்டத்தில் உள்ள திருமயம் மலைக்கோட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். திருமயம் பார்த்தீங்கன்னா Pudukkottai யிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும் Karaikudi யிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. திருமயம் கோட்டை வந்து பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டில் ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்டது. மார்னிங் சீக்கிரம் கிளம்பி வெயிலுக்கு முன்னாடி போய் கோட்டையை சுற்றி பார்த்து வந்துடலாம்னு பிளான் பண்ணோம். ஆனால் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இப்போயே வெயில் பயங்கரமாக இருக்குது. மேலே கோட்டையில் போகும்போது எந்த அளவுக்கு வெயில் இருக்க போகுதுன்னு தெரியலை. கோட்டை மேலே வந்து மரங்கள்லாம் இருக்கா என்னன்னு தெரியலை. நம்ம மரங்கள் இருந்தால் கூட அங்கிட்ட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். நாங்கள் திருமயம் ரீச் ஆனதுமே ஃபஸ்ட்டு மலைக்கோட்டைக்கு உள்ளே போகல, மலைக்கோட்டையோட அவுட்ரு தான் சுற்றி பார்த்தோம். கோட்டையை சுற்றி ரெண்டு மூணு கோயில் இருக்குது. அது இல்லாமல் கோட்டையை சுற்றி வந்து மதில் சுவர் நிறையா கட்டி வச்சுருக்காங்க. திருமயம் கோட்டை வந்து இப்போ இந்திய தொல்லியல் துறைக்கு கீழே தான் வருது. இந்த கோட்டையை சேதப்படுத்தினா ஒரு லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லி அங்கங்கே போர்டுலாம் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து எங்களோட பைக்கில் போயிருந்தோம். அதனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு. கோட்டையை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. அது இல்லாமல் கோட்டை வந்து லாங்கில் இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. கோட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி தான் இந்த கோட்டை சுவர் வந்து கட்டி வச்சுருக்காங்க. பாதுகாப்புக்காக நிறைய ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்காங்க இங்கே. இந்த கோயில் உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இங்கே கேட் வந்து லாக் பண்ணியிருக்குது. இங்கே லோக்கலில் உள்ளவங்க உள்ளே போய் ஒருத்தர் தூக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்குது. இங்கே நிறைய படம்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்களாம். நம்ம மேலே போயிட்டு அந்த குளத்தோட வியூ பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்க முடியல. நாங்கள் அப்படியே அந்த கோட்டையை சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். அப்போ பார்த்தா இங்கே ஒரு மண்டபம் இருந்துச்சு. அது உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் போனோம். உள்ள ஒரு கோயில், அப்புறம் உள்ள ஒரு பீரங்கி இருக்கு. இப்போ வந்து இந்த இடத்த வாலிபால் கிரவுண்டாக மாற்றி வச்சிருக்காங்க. இந்த மண்டபத்தை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். டைம் ஆயிடுச்சு. அதோட சரி கோட்டைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது கோட்டையோட வியூ சூப்பராக இருக்குது. இது வந்து இப்போதைக்கு என்ட்ரன்ஸ் கேட்டு கிடையாது. இந்த இடம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த என்ட்ரன்ஸ் கேட் வந்துடும். அங்கே போயிட்டு அப்படியே டிக்கெட் எடுத்துட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதான்.
கோட்டையோட அவுட்ரு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு டிக்கெட் கவுண்டருக்கு வந்துட்டோம். டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வந்து பார்க்கிங் இருக்குது. அதை விட அது பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு குளம் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
ஃபுல்லாக
இங்கே வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா. அது இல்லாமல் வந்து ஃபாரினர்ஸ்க்கு வந்து முந்நூறுவாயாம். கேமரா வந்து அலௌடு கிடையாதான் உள்ள கோட்டைக்குள்ள. லாஸ்ட்டாக யாரோ வீடியோ பண்ணவங்க வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களாம்.
அந்த வீடியோ ரெண்டு பேரும் அங்கே வந்து ஆரம்பிச்சாங்க.
அதனால வந்து கேமரா அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்படா வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலி உள்ள மொபைலில் வேணால் எடுத்துக்கோங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எங்கே பெர்மிஷன் வாங்கணும்னு கேட்டோம். அவங்க வந்து பெர்மிஷன் வாங்கணும்னா திருச்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருச்சி போனாலுமே உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட வேறு வழி இல்லாமல் கோட்டைக்கு உள்ள ஃபுல்லாக மொபைலில் தான் ஷூட் பண்ணோம்.
இங்கே ராஜா வந்து சூப்பராக மூணு லைட் வச்சுருக்காப்புல.
ஓரளவு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். நம்ம கோட்டை உள்ள என்ட்ரானதுமே ஃபஸ்ட்டு தளத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு மூணு பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. இந்த பாறையெல்லாம் எப்படி நிற்கிதுன்னே தெரில, எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அப்படியே நிற்கிது. நம்ம சிவன் கோயில் வந்து ஒரு பெரிய பாறைக்கு உள்ளே குடஞ்சு செஞ்சுருக்காங்க. அது எப்படி செஞ்சாங்கன்னே தெரில. இப்போ வந்து மேலே ஏறுறதுக்கு ஒரு படிக்கட்டு இரும்புல செஞ்சு வச்சுருக்காங்க. வெயில் டைம்ங்கிறதுனால அந்த படிக்கட்டில் ஏறவே முடியல, சரியான ஹீட்டு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறணும். ஒரு வழியாக கோட்டையோட மேல் பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, அதுவும் பட்டு போய் தான் இருக்குது, இணல்லாம் எதுவும் கிடையாது. அங்கேருந்து நம்ம இந்த சிட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியுது. இங்கே வந்து ஒரு பெரிய பீரங்கி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த கோட்டையோட மேலேருந்து பார்த்தோம்னா அந்த சைடில் எங்கேருந்து எதிர்நாட்டு படைகள் வந்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும், ஈஸியாக தாக்கிடலாம். அதுக்காக தான் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க போல். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே.
பார்த்து.
நாங்கள் போயிருந்த டைம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம சேனலில் அப்லோட் பண்ண எல்லா வீடியோவுமே நல்ல வியூஸ் போயிருக்கு. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க.